எதை எடுத்தாலும் இருபது, எதை எடுத்தாலும் இருபது எடுப்போம். பச்சை மிளகாய், இஞ்சி, கேரட்டு எது வேணுமோ வேணும்.
ஆ அக்கா எவ்வளோக்கா அதெல்லாம்?
கண்ணு இது கூறு இருபது ரூபாமா?
கூறு இருபது. எத்தனை நிறைய காய் இருக்க மாட்டேங்குது.
ஆமா ஆமா கண்ணு, எட்டு காய் இருக்குது கண்ணு, இருபது ரூபா.
அந்தியூருக்கு ஸ்பெஷல் பார்த்துட்டிங்கன்னா அந்த வெத்தலை தான்.
செங்கீரை இருக்குது, பாலாக்கீரை, சிறுகீரை, கஞ்சிக்குடி கீரை, வல்லாரக்கீரை.
ஆ ஆ அந்த பஜ்ஜி கடை பார்த்தோன்னா நம்மளுக்கு கொஞ்சம் மைண்டு டைவெர்ட் ஆயிருச்சு. வெங்காயம் வெங்காயம் எவ்வளவு?
போடு தள்ளு.
ஆ
இப்போ நம்ம வந்திருக்கிறது ஈரோடு மாவட்டத்தில் புகழ்பெற்ற அந்தியூர் வார சந்தைக்கு வந்திருக்கிறோம். இது வந்து அந்தியூர் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துலேயே இருக்குது. முதல்ல வந்து எட்டு ஏக்கரில் இந்த சந்தை வந்து பெரிய சந்தையாக இருந்துச்சு. இப்போ வந்து தாலுக்கா ஆஃபீஸு இந்த மாதிரி அரசு கட்டிடங்கள்லாம் வந்ததுனால இதனோட பரப்பளவு வந்து இப்போ கொஞ்சம் சுருங்கி மூன்றரை ஏக்கர் அளவில் வந்து இந்த சந்தை செயல்பட்டு வருது. இந்த சந்தைக்கு அந்தியூர் சுற்றுவட்டார பகுதி மற்றும் பரூர் மலையிலிருந்து விவசாய பொருட்களை வந்து விவசாயிகள் கொண்டு வந்து விற்பனை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஞாயிற்றுக்கிழமை கால்நடை சந்தையும் திங்கக்கிழமை வார சந்தையும் இங்கே நடக்கிறது வழக்கம்.
ஹாய் ஹலோ, இன்றைக்கி எங்கே வந்திருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா அந்தியூர் சந்தைக்கு வந்திருக்கிறோம். இங்கே வந்து இன்றைக்கி நம்மளை பர்ச்சேஸ் பண்ண விட்டாங்க. என்ன பர்ச்சேஸ் பண்ணுறதுன்னு தெரியல. நம்ம வந்தோடனே அந்த பஜ்ஜி கடை பார்த்தோன்னா நம்மளுக்கு கொஞ்சம் மைண்டு டைவெர்ட் ஆயிருச்சு. ஒரு சமோசா வாங்கி சாப்பிட்டு அடுத்த வேலையை பார்ப்போம். சமோசா எவ்வளோக்கா? அஞ்சு இருபதா? கட்டுங்கக்கா.
எவ்வளோ? நூறு ரூபாய்க்கா?
ஆ இருபது ரூபாய்க்கு கட்டுங்கக்கா.
வேறப்பா?
அவ்வளோதாக்கா. அக்கா எல்லாம் க கலந்தீங்கன்னா எவ்வளோவே?
அது ரெண்டு பத்து.
இதெல்லாம் பிரித்து பிரித்து வச்சுருப்பாங்களா இருக்குது. அண்ணா இதெல்லாம் எவ்வளோண்ணா?
எது வேணும்? அதெல்லாம் இருபது ரூபா தட்டை, இருபது ரூபா.
இந்த தட்டை இருபது ரூபாயா? வெங்காயம் வெங்காயம் எவ்வளவு?
நாற்பது கிலோ நாற்பது.
கிலோ நாற்பதா? அண்ணா அருவாமனையில் எவ்வளவு? நூற்றம்பதா? மம்முட்டியெல்லாம் சின்ன மம்முட்டியெல்லாம்? ஆ வார வாரம் சந்தையில் கொண்டு வருவீங்களா?
முந்நூற்றம்பது, நானூறு. வாரம் இங்கேயே கிடக்குங்க.
கிடைக்கும். மட்டவன்ங்கிறது எவ்வளோண்ணா?
அது நானூறுரூவா வருங்க.
நானூறுரூவா வரும். முந்நூறுரூவா வருது. சரி, ஏ நம்மளுக்கு வந்து இப்போ என்ன வாங்குறதுன்னு தெரியல. முதல் முறையாக வெண்டைக்காய் ஒன்று வாங்குறேன், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். அண்ணா கொடுண்ணா. எதுனா இந்த இதில் இருக்குதா? எது வேணாலும் எடுத்துக்கலாமா? ஆக்சுவலாக வெண்டைக்காய் வந்து இப்படி உடச்சி பார்த்தோம்னா உடையணும், அந்த மாதிரி எடுக்கணும். பத்து ரூபா தானே மாமா?
குருபத்து குருபத்து
இது ஃபுல்லாகவே பத்து ரூபா. காலிஃப்ளவர் எவ்வளோவே?
முப்பது ரூபா. ஜோடி எடுத்தா ஐம்பது ரூபா.
ஜோடி ஐம்பது. ஜோடி ஐம்பதுங்களா? இங்கே வந்து காலிஃப்ளவர் வந்து எதுக்காகுதோ இல்லையோ சில்லி போடுறதுக்கு கண்டிப்பாக ஆகும். அதனால் வந்து காலிஃப்ளவர் வாங்கிக்கலாம். ஆயில் ஐட்டம் தான் நம்மளுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து காலிஃப்ளவர் வந்து ஜோடி ஐம்பது ரூபாயாமா. இது ஒன்று வாங்கிக்கிறோம். அண்ணா குண்ணா. ஆ உருளைக்கிழங்கு வாங்கலான்னு இப்போ அடுத்த பிளானு. உருளைக்கிழங்கு எவ்வளோக்கா? இருபது ரூபாங்களா? கொடுங்கக்கா. இந்தாங்க. உருளைக்கிழங்கு பர்ச்சேஸ் பண்ணிட்டோம். அடுத்தது கிளம்பலாம். அந்தியூருக்கு ஸ்பெஷல் பார்த்துட்டிங்கன்னா அந்த வெத்தலை தான்.
அக்கா, நீங்கள் எத்தனை வருஷமாக இந்த வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறீங்க?
முப்பது வருஷமாக பண்ணுறேன்.
முப்பது வருஷமாக பண்ணிட்டு இருக்கிறீங்களா? எந்த ஊருங்க நீங்கள்?
நாங்கள் இங்கே சந்தி விலை கரமேடு.
கரமேடுங்களா? கவுளியில் எவ்வளோங்க வெத்தலை?
கவுளி இன்னைக்கு எண்பது வரைக்கும், அறுபதுலேருந்து எண்பது வரைக்கும் இருக்குது.
அறுபதுலேருந்து எண்பது வரைக்கும் இருக்குது.
ஆ
ஆ, இப்போ கற்பூர வெத்தலைன்னுலாம் சொல்லுவாங்களா?
ஆ பீடா. ஆ
ஆ, வீடாக போடுறதுக்கு வந்து கற்பூர வெத்தலை தான் போடுவாங்களா? அது எவ்வளோ வரும்?
ஆமாம்.
கவுளி எவ்வளோ வருது?
அது கவுளி நாற்பது ரூபா ஐம்பது ரூபா வரும்.
கவுளி நாற்பது ரூபா ஐம்பது ரூபா வரும். ஆ, இன்னைக்கு வந்து அறுபதுலேருந்து எண்பது வரைக்கும் நார் நம்ம நார்மல் வெத்தலை.
ஆ இன்னைக்கு ஆ நார்மல் வெத்தலை போயிட்டு.
சரிங்க. எப் எப்போ வரு? திங்கக்கிழமை கண்டா வருவீங்களா இங்கே?
ஆ திங்கக்கிழமை கண்டா இங்கே வருவாங்க.
திங்கக்கிழமை கண்டா வருவீங்க. உங்கள் பேருங்கக்கா?
மாரியம்மா.
மாரியம்மாள். முப்பது வருஷமாக இங்கே வெத்தலை வியாபாரம் தான். ஆ, வெத்தலை பொறிக்கிறதுக்கும் போவீங்களா?
ஆமாம். ஆஹா, முன்னே எங்கள் வீட்டுக்காரர் தோட்டம் போட்டுட்டு இருந்தார்.
ஆ ஆ
அவர் கொஞ்சம் வண்டியில் அடிபட்டு வீட்டோடு இருக்கிறாரு.
ஆ
நான் வாங்கி இப்போ வியாபாரம் பண்ணிட்டு
வாங்கி வியாபாரம் பண்ணுவீங்க. வார வாரம் வெத்தலையில் இருக்குது. ஆ, சரிங்கக்கா.
ஆ இருக்கு.
அண்ணா, இன்னைக்கு எல்லாம் விலையெல்லாம் என்னென்னண்ணா?
அண்ணா வாழைக்காய் இருபதுங்கண்ணா.
வாழைக்காய் இருபதுங்களா?
ஆ பீக்கங்காய் பத்து ரூபா.
வாழைக்காய் எப்படி காயா?
ஒரு காய் அஞ்சு ரூபாய்ண்ணா. நாலு காய் இருபது.
ஒரு காய் அஞ்சு ரூபா, நாலு காய் இருபது ரூபா.
ஆ நாலு காய் இருபதுங்க.
ஆ,
பாவக்காய் விலை பத்து ரூபா.
பாவக்கெல்லாம் பத்து. வெ வெங்காயம் வெங்காய தக்காளியில் விலை என்னென்ன இன்னைக்கு?
மற்றதெல்லாம் இருபது ரூபாய்ண்ணா. வெங்காயம் பெரிய வெங்காயம் ஐம்பது ரூபாய்ண்ணா.
ஆ,
தக்காளி வந்து அறுபது ரூபாய்க்கு போட்டோம்.
தக்காளி அறுபது ரூபா, பெரிய வெங்காயம் ஐம்பது ரூபா.
ஆமாங்க. இப்போ வந்து ஐம்பது ரூபாய்க்கு போடணும்.
ஐம்பது ரூபாய்க்கு போடலாம். சரிங்க. இங்கே பார்த்துட்டிங்கன்னா நிறையா அக்கா எலுமிச்சம்பழம் வச்சுருக்குறாங்க.
ஆ கண்ணு இது கூறு இருபது ரூபாம்மா.
அக்கா எவ்வளோக்கா அதெல்லாம்? கூறு இருபது. எத்தனை நிறையா காய் இருக்க மாட்டேங்குது?
ஆமாம் ஆமாம் கண்ணு, எட்டு காய் இருக்குது கண்ணு, இருபது ரூபா கண்ணு.
எட்டு காய். ஆ, அஞ்சு பழம் இருபது ரூபா.
ஆ, அஞ்சு பழம் இருபது ரூபா கண்ணு. ஆ, மூணு பழம் இருபது ரூபாம்மா.
ம், அஞ்சு பழம் இருபது ரூபா.
ஆ, அஞ்சு பழம் இருபது ரூபா. ஆ
சரிங்கக்கா. வருஷம் வார வாரம் இங்கே கடை போடுவீங்களா?
வார வாரம் இங்கே கடை போடுவோங்க கண்ணு, வார வாரம் போடுவோங்க.
சரிங்கக்கா.
நாங்கள் நாற்பது வருஷம்.
உங்கள் பேருங்கக்கா?
நான் பாப்பா.
பாப்பாவா?
ஆ நாற்பது வருஷமாக போடுறோம்
ஏ, நான் எத்தனை வருஷமாக கடை போட்டு? நாற்பது வருஷமாக போடுறீங்களா? இதே இடத்துல தானவா?
இதே இடத்துல.
சரிக்கா.
அஞ்சு வருஷம் சந்துக்குள்ளே அங்கங்கே மார்க்குள்ள இதே இடத்துல போடுறோம்.
ஆ, சரிக்கா.
சரி, எட்டு காய் இருபது ரூபாய்க்கு கொடுக்குறோங்க கண்ணு.
சரிங்க. அதிகபட்சமாக ஒரு காய் எவ்வளோக்கு விற்றுருக்குது?
அதிகபட்சமாக ஏழு ரூபாய்க்கு கொடுத்துருக்குது கண்ணு.
ஒரு காய் ஏழு ஏழு ரூபாய்க்கு விற்றுருக்குது.
ஒரு காய் ஏழு ரூபாய்க்கு கொடுத்துருக்குது. ஏழு ரூபாய்க்கு கொடுத்துருக்குது.
குறைஞ்சபட்சமாக
குறைஞ்சபட்சமாக ஒன்றா ரூபாய்க்கு கொடுத்துருக்குது. ஒன்றா ரூபா ஒரு ரூபா ஒரு வருஷத்துக்குள்ள.
இந்த இந்த ஒரு ஒரு வருஷத்துக்குள்ள. ஆ, சரிக்கா.
ஆ.
அக்கா, இங்கே எத்தனை வருஷமாக கடை போட்டுருக்குறீங்க?
ஒரு அஞ்சாறு வருஷம் போட்டிருக்கோம்.
அஞ்சாறு வருஷமாக போட்டிருக்கிறீங்களா? சேனக்கிழங்கு எவ்வளோங்க?
கிலோ நாற்பது ரூபாய்ங்க.
கிலோ நாற்பதுங்களா? அரை கிலோ தருவீங்களா?
தருவோம்ண்ணா.
ஒரு அரை கிலோ போடுக்கா. இப்போ பார்த்துட்டிங்கன்னா காலிஃப்ளவரு, சேனக்கிழங்கு, அப்புறம் எலுமிச்சம்பழம் நிறையா வந்து பர்ச்சேஸ் பண்ணியாச்சு.
இருபது.
அக்கா எது எடுத்தாலும் இருபதா?
ஆமாம் சாமி, பச்சை மிளகாய், இஞ்சி, கேரட்டு எது வேணுமோ வேணுங்கிற எடுத்துட்டு போ.
ஆ, வேணுங்கிறத எடுத்துக்கலாம்.
கட் பண்ணி கொடுங்க.
வாங்க கேட்குறாங்க பாருங்க. எத்தனை வருஷமாக்கா கடை வச்சுக்கிறீங்க?
நாங்களே நாங்களும் ஒரு நாற்பது வருஷமா இருக்கிறோம்.
ஆ, நாற்பது வருஷமாவா?
ஆ ஆமாங்கண்ணே.
இதே இடத்துல தான் இருப்பீங்களா? சரிக்கா. அக்கா கோசெல்லாம் எவ்வளவு?
கோசெல்லாம் இருபது, பத்து, நாற்பது.
ஆ ஆ இருபது பத்து நாற்பதா?
ஏம்மா டீ கரம்மா
ஓகேக்கா. சரி, கோஸ் ஒரு இருபதுக்கு ஒரு நல்ல கோஸை கொடுங்க.
எடுத்துக்கோங்க.
நீங்களே எடுத்து கொடுங்க.
எடுத்துக்க சாமி, நான் வியாபாரம் பண்ணுறதான் உங்களுக்கு எடுத்து கொடுத்துட்டு இருக்கிறேன். அதை மட்டும் சொல்லு பார்க்கலாம். இந்தாப்பா எடுத்து கொடு.
எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம்.
ஆ இருபது ரூபாய்க்கு எடுத்துக்கந்தா.
ஏன் தம்பி
உங்களுக்கு தான், உங்களுக்கு தான் ஃபேன்ஸ் அதிகம், உங்களுக்கு தான்.
ஆ ஆ எங்க ஓனர் கேளு, சீக்கிரம் சம்பன் கேளு.
ஆ
எத்தனை மூட்டை ஏப்பா? ஐம்பது ரூபா.
மட்டும் சொல்லியிருக்கா, என்னன்னு போட்டு வர்றது?
குருமா பெரியசாமி ஓசை வெட்டி.
ஓசவட்டி.
ஆ போட்டு தள்ளு.
ஆ ஆண்ணா,
என்ன
கீரை வாங்குறத அந்த தாத்தன் பேசிட்டாரா?
கீரை வாங்குறதா? தாத்தா ஒன்றும் பேசல, தாத்தங்கிட்ட கேட்கணும். தாத்தா என்னென்ன கீரை இருக்குது?
செங்கீரை இருக்குது, பாலாக்கீரை, சிறுகீரை, கஞ்சிக்குடி கீரை, வல்லாரக்கீரை.
ஆ ஆ வல்லாரக்கீரை தாங்க. எவ்வளவு?
அஞ்சு அஞ்சு ரூபா.
அஞ்சு அஞ்சு ரூபாயா? சரி, ரெண்டு கொடுங்க, வல்லாரக்கீரை கொடுங்க.
வேணாம் வேணாம், ஊது பத்து இருபதுங்க, ஐம்பது ரூபா இருபதுங்க.
ஓகே மக்களே, இது வல்லாரக்கீரை. எத்தனை வருஷமாங்க ஐயா கடை வச்சிருக்கிறீங்க?
அது ஒரு பத்து வருஷமாக பண்ணிட்டு இருக்கிறோம்.
பத்து வருஷமாவா? கீரையில் எங்கே வாங்குவீங்க?
கீரை எங்கள் தோட்டத்துலேயும் இருக்குது, இல்லையா இல்லாத பொருள் வாங்கிக்குவோம்.
ஓ, தோட்டத்தில் இருக்குதா? எந்த ஊர்லேருந்து வரீங்க?
வெள்ளையம்பாளையம்.
வெள்ளையம்பாளையத்தில் தான் இருக்கிறீங்களா? வந்தாலும் நேர்லேயே வாங்கிக்கலாமா வல்லாரக்கீரையெல்லாம்?
ஆ, நேர்லேயே வாங்கிக்கலாம்.
சரிங்க. வெள்ளையம்பாளையத்தில் எந்த இடத்துல? இந்தாங்க,
வெள்ளையம்பாளையம் சந்திமலை ரோட்டில் அந்த லாஸ்ட் வீடு.
சந்தி வளையத்து ரோட்டில் லாஸ்ட் வீடு. ஆ
இல்லை, மாட்டு கடை நல்ல ஃபேமஸான கடை, வாங்கிக்கலாம்.
ஆ
எல்லாம் வேணாலும் பழக்கடை இருக்குது வெள்ளையம்பாளையத்தில்.
ஆ
எல்லாமே ஒரு சந்தை மாதிரி எல்லாம் ரெகுலராக வாங்கிக்கலாம் மகனே. எல்லோரும் ஆ எல்லோரும் வாங்கி ஆமாம், ஓரளவுக்கு அனுசரித்து வாங்கிக்கலாம்.
ரெகுலராக வாங்கிக்கலாம். ஆ, விலை கம்மியாக கிடைக்கும். ஆக்சுவலாக வல்லாரக்கீரை வந்து பார்த்துட்டிங்கன்னா ஞாபக சக்தி அதிகப்படுத்தும். அதுக்காக வந்து வல்லாரக்கீரை வாங்கினேன். எந்த எந்த ஊர்லேருந்து வரீங்க?
anthiyur செம்புளிச்சம்பாளையங்க.
செம்பிளிச்சாம்பாளையமா? பூண்டு வந்து கிலோ நானூறுரூவா.
நானூறு, முந்நூறுரூவா, நானூறு, நானூறுங்க.
முந்நூறு நானூறு. கடலை பருப்புலாம்
அது கடலப்பருப்பு கி கிலோ நூற்றி இருபதுங்க.
அண்ணா காயெல்லாம் எவ்வளோங்கண்ணா? முப்பது ரூபா, இருபது ரூபா. இந்த காயின் வந்து நாற்பது ரூபாயா? நாற்பது ரூபா, ஐம்பது ரூபா.
ஐம்பது ரூபா. இது ஐம்பது ரூபா
ஐம்பது ரூபா. இது எவ்வளோ கிலோ வரும் இதெல்லாம்?
கிலோவா?
இது ஒரு கிலோ வருங்களா? ஒரு கிலோக்கு மேலே வரும். ஆ, ஒரு கிலோக்கு மேலே வருங்க.
ஒரு கிலோவுக்கு மேலே வரும்.
ஐம்பது ரூபா காலிஃப்ளவர். நம்ம வந்து எது எது வச்சுக்கிறோம்?
காலிஃப்ளவர் தான் வச்சுருக்கிறேங்கண்ணே. அதாவது குடமிளகாய், பச்சை மிளகாய், பாவக்காய் எல்லாம் வச்சு.
ஆ ஆ பாவக்காய் எல்லாமே வச்சுக்கிறோம். anthiyur வந்து சந்தைக்கு வந்திருந்தோம். சந்தைக்கு வந்து கீரை, அப்புறமேல் வந்து சேனக்கிழங்கு, முட்டைக்கோசு, காலிஃப்ளவரு எல்லாத்தையும் பர்ச்சேஸ் பண்ணிட்டோம். முதல் முதல் சமோசாலேருந்து ஆரம்பிச்சு. அப்புறம் இந்த கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு, இருட்டும் கட்டிருச்சு. அதனால் இன்றைக்கி கிளம்பிடுவோம். இது வந்து புகழ்பெற்ற சந்தை. இங்கே வந்து மேக்ஸிமம் எது வாங்கினீங்கனாலும் ஓரளவுக்கு சீப்பாக கிடைக்கும், அனுசரித்து வாங்கிக்கலாம் எல்லாத்தையுமே. அப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா இங்கே நாற்பது வருஷம் ஐம்பது வருஷம் கடை போடுறவங்களாம் நிறைய இருக்கிறாங்க ரெகுலராக. நம்ம மறக்காமல் வந்து நம்ம channel like, comment, share, subscribe பண்ணிக்கங்க. மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Velnambi. Tata, bye bye. Okay. இந்த மாதிரி வந்து சந்தைக்கு போகும்போது ஒயர் பை ஏதோ ஒன்று கொண்டு போயிருங்க. பிளாஸ்டிக் வந்து தவிர்த்து விடுங்கள். இது ஒரு கைண்ட் ரெக்வஸ்ட். நெகிழியை தவிர்ப்போம்.